Hello, welcome back to Nagarathar Aachi's World. ஐத்திக்கும் அம்மானுக்கும் சாந்தி கல்யாணம் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக இந்த வீடியோ லாஸ்ட் வீடியோடையே கனெக்ட் பண்ணியிருக்கணும், ஆனால் மறந்துட்டேன். இது வந்து ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் திஷ்டி சுற்றுவாங்கல்ல, அந்த வீடியோ தான் இது. நெக்ஸ்ட் டே மார்னிங் எட்டு மணி இருக்கும் காலையில். எப்படி இருந்த வீடு இப்போ எப்படி இருக்குது பாருங்களேன். எல்லோரும் நல்லா தூங்கிட்டு இருக்கோம் எட்டு மணிக்கு கூட. அப்படி ஒரு தூக்கம் அடித்து போட்ட மாதிரி படுத்தது தான் தெரியும். காலைல எட்டு மணிக்கு எந்திரிச்சோம். விஷாலிக்கு எப்பவுமே அவங்க அப்பாட்டேருந்து ஒரு கரண்ட்டு பாஸ் ஆகிக்கிட்டே இருக்கணும். நைட்டு படுக்கும்போதும் சரி, காலையில் எந்திரிக்கும் போதும் சரி, இந்த மாதிரி பண்ணிகிட்டே இருக்கணும் அவங்க அப்பா. கேட்ரிங்காக பின்னாடி லைட்லாம் போட்டிருந்தோம். ஸோ எலக்ட்ரிஷியன் வந்து அந்த லைட் எல்லாத்தையும் கழட்டிகிட்ருக்காரு. நம்ம போகிறதுக்குள்ளே இந்த வெள்ளம் முடிஞ்சதுன்னா அவர் செட்டில் பண்ணிட்டு போயிடலாம்ல. இது எல்லாமே நம்ம கேரளாவுக்கு கொண்டு போகணும். பார்த்தாலே தலையை சுற்ற ஆரம்பிச்சிரும். இந்த பத்திலேருந்து அந்த பத்திக்கு, அந்த பத்திலேருந்து இந்த பத்தி அப்படின்னு மாற்றி மாற்றி வச்சிட்ருக்கோம். எது எங்கே இருக்குன்னு ஒன்றுமே புரியல. அதில் எங்களது மட்டும் கிடையாது, சிஸ்டர் இன்லாவோட திங்ஸும் அங்கே தான் இருக்குது. விஷாலி தான் எந்திரிச்சா, பூர்ணா எந்திரிக்கவே இல்லை. எழுப்ப எழுப்ப எந்திரிக்கல. அடிச்சு பிடிச்சி எழுப்பி விட்ட பிறகு தான் எந்திரிச்சு பாலை குடிச்சிட்டு போயிருக்கா. காயப்பட்ட செல்லாம் மடிச்சு வைக்கிறது பெரிய வேலை தான்.
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? உங்க பெரியம்மா உங்களுக்கு கூட்டி விடுறாங்களா இல்லை தோசை தர்றாங்களா? கையை காட்டு, சும்மா காட்டு எல்லாருக்கும் என்ன பண்ணி வச்சிருக்கேன்னு. கொட்டி கொட்டி வச்சிருக்கியா? சுச்சோ, என்னடா உன் கை இப்படி இப்படியா மகேந்தி? அம்மா கை பாரு எப்படி போட்டிருக்கேன் பாரு. அம்மா இப்படி போடணும்ல. நாரு.
இவங்க தான் எங்கள் அத்தையோட ஆச்சி, பேர் வள்ளியம்மை. இவங்க வந்து சின்ன பொண்ணு மாதிரி அப்படி வேலை பார்ப்பாங்க, அவ்வளோ சுறுசுறுப்பாக இருப்பாங்க. ஆனால் இவங்க வயசில் நான் எப்படி இருப்பேன்னு எனக்கு தெரில. நான் இவங்க வந்தது அவ்வளோ பெரிய பலம். நிஜமாவே இவங்களை பார்த்த பிறகு தான் அப்பாடான் இருந்தது. அந்த அவ்வளோ ஹெல்ப் எங்களுக்கு. எடுத்து போட்ட சாமானை கரெக்டாக எடுத்து கழுவி ப்ராப்பராக தொடச்சி அதை கவுண்ட் பண்ணி வேற வைக்கணும். இருக்கிறதுல அதான் பெரிய டாஸ்க்கு. விசேஷம் பண்ணுறது கூட ஈஸியாக பண்ணிடலாம். செஞ்சு முடித்த பிறகு ஒன்று ஒன்று எடுத்து கணக்கு பார்த்து கரெக்டாக இருக்கான்னு எடுத்து அடுக்கி வைக்கிறது தான் பெரிய பெரிய விஷயம். வாசலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பாய் விரித்து தலைகாணி போர்வை எல்லாமே காய வச்சுருக்கோம். ஆமாம், போகிறதுக்குள்ளே அதெல்லாம் கொஞ்சம் காஞ்சாதான் எடுத்து உள்ளே வச்சுட்டு போக முடியும். வந்தவங்க எல்லாருக்கும் படுக்க தலாணி கொடுத்தோம்ல. விஷாலி சாப்பிட்றதுக்கு ரொம்ப சண்டித்தனம் பண்ணுவாள். அவங்க அண்ணால அவங்க அப்பாட்ட தள்ளி விட்டுருவேன். நமக்கு ஒரு வேலை மிச்சம் இல்லை. சின்னையா வீட்டுக்குள்ளே நின்னுக்கிட்டு கதவை தட்டிக்கிட்டு இருக்கா பாருங்க.
அதான் லட்சுமணன் பெரியத்தையோட பையன். லட்சுமணன் ரொம்ப ஹெல்ப்பு. லட்சுமணன் இல்லைனாலும் கொஞ்சம் கஷ்டம்தான். என்ன செஞ்சுருப்போம் அப்படின்னு ஒரு ஒரு கொஷின் மார்க்கு, ரொம்ப பெரிய கொஷின் மார்க்கு. அதை விட சொல்லணும்னா பிள்ளைங்களோட பிள்ளைங்கள அவங்களும் ரொம்ப அப்படியே அப்படி விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பிள்ளை வந்து பெரியப்பா சித்தப்பான்ட்டா போதும், அப்படியே உருகி அப்படியே நெய்யாக உருகிடுவாங்க. அப்படி விளையாடுவாங்க பிள்ளைகளோட. இங்கே பாருங்கள் பூர்ணா அத்தையும் பூர்ணாவையும். விஷாலிக்கு ஆள் பாருங்கள் விளையாடுறதுக்கு. இப்போ ஒன்று பேசுவோம், உங்களுக்கு ஏதாவது புரியுதான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இந்த பாலை வச்சா விளையாடுவாங்க. அந்த பாலை வச்சு விளையாடக்கூடாது, குட்டி பாலை வச்சு விளையாடுச்சா.
கொண்டு போகிறது எல்லாத்தையுமே ப்ராப்பராக அடுக்கி இந்த பத்திக்கு மாற்றியாச்சு. ஏன்னா அந்த பத்தி நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுத்தா தானே அங்கிட்டு போகிறவங்க வரவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால சாந்தி முடிஞ்ச மறுநாள் சரியான மழை. இந்த மழை சாந்தி அன்னைக்கு பெஞ்சிருந்ததுன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காரில் ஏறினதான் தெரியும் சரியான தூக்கம். கண்ணை முழிச்சு பார்த்தா பாதி தூரம் வந்துட்டோம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் ஈவினிங் ஒரு இடத்துல நின்று காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா தான் கிளம்புனோம். மத்தியானத்துக்கு மேலே இப்போ தான் வந்து செகண்ட் டைம் கிளம்புறோம். இதுக்கு முன்னாடி ஒரு தடவை கிளம்புனோம். நைட்டு வீட்டுக்கு பதினோரு மணிக்கு போனோம். இந்த தடவையும் அதே மாதிரி பத்தரை பதினோரு மணி ஆகிடுச்சு நாங்கள் வீட்டை ரீச் பண்ணும்போது. இந்த சன்செட்டை பார்த்துக்கிட்டே சினோரிட்டா பாட்டு கேட்டுக்கிட்டே வந்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் டின்னர் ரெடி பண்ணியே எடுத்துகிட்டு வந்துட்டோம். வேறு எங்கேயுமே நிறுத்தலை. காஃபி குடிச்சதுக்கு அப்புறமா ஸ்டார்ட் பண்ணது வீடு வந்து தான் நாங்கள் நிறுத்தினோம். அது வரைக்கும் வேறு எங்கேயுமே நாங்கள் நிறுத்தலை. கொஞ்சம் வேகமாக தான் வந்தோம் நைட் டைமுங்கிறதுனால. ஒரு ஆறரை ஏழு மணிக்கெலாம் கேரளா பார்டர் வந்துட்டோம். இதுதான் குதிரான் மலை. நம்ம நிறையா தடவை உங்களுக்கு காமிச்சிருக்கோம். இந்த குதிரான் மலையை பார்க்கும்போதே தெரிஞ்சுக்கலாம் பாதி தூரம் வந்தாச்சு அப்படின்னு நம்ம அதிலே கால்குலேட் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி இந்த குதிரான் மலையை தாண்டி வர்றதுங்கிறது ரொம்ப அப்படியே கடுப்பாக இருக்கும். அவ்வளோ டிராஃபிக் இருக்கும். அப்படியே இன்ச் பை இன்ச்சாக நகர்ந்து போகும். ஆனால் இப்போ இந்த டனல் வந்ததுக்கு அப்புறமா ரொம்ப ஈஸியாக இருக்குது ட்ராவல். அப்படி இப்படின்னு நாங்கள் வீட்டுக்கு ஒரு டென் தேர்ட்டி லெவனுக்கு வந்தாச்சு. வந்து படுத்ததும் நல்லா தூங்கிட்டோம். நெக்ஸ்ட் டே எல்லாருக்கும் ஆஃபீஸ் இருக்குது, ஸ்கூல் இருக்குது. அப்போது சாந்தி வீடியோ இதோட ஃபுல்லாக முடிஞ்சது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.